மூடாதிய இருப்பு நல்ல தண்டைய ஏழுகிடாரம் திரவியன் என் மகனே இருக்குதேடம் அந்த நல்ல திரவியத்தை கள்ளங்கொண்டு போகாமல் கள்ளங்கொண்டு போகாமல் மாயாண்டி காத்தனாக்கி தருவாய. போயிடாம காத்தனக்கு நான் தேடி வைத்த திரவிய திருடங்கொண்டு போகாம நீ திட்டமுடன் காத்திடுவாய். அப்படிக்கு இருந்தையா கொட்டாரக்கரை அம்மன் பகவதியான் எனக்கு நித்த பூஜை, முன்பூசை எனக்கு, பின்பூசை மாயாண்டி உனக்கு.
ஆமா, உனக்கு உனக்கு மகனே.
அம்மா, உன் ஆலயத்தில் உனக்கு பிள்ளையாக ஏழுகிடாரம் திரவியத்தில் காவலங்கட்டுமானா இருக்கணுமானா இந்த சைவ பூஜையெல்லாம் இந்த சத்திமகம் மாயாண்டிக்கு ஆகாது.
என்ன? ஆமா, ஆனால் பிறகு என்னப்பா வேணும்?
அப்புறம் என்னடா வேணும்? உனது ஆலயத்திலே ஏழுகிடாரம் திரவியத்தில் நான் காவலங்கட்டுமாக இருந்து காவல் புரிந்து வர வேண்டுமானால் உனது ஆலயத்தில் 7 நிலையம் வேணும், ஏமசாம ஊட்டு வேணும், 6 நிலையம் வேணும்.
சரி. ஆனால் என்னய்யா? வேணும் வேணும் வேணும்.
இந்த ஆத்தங்கர மாயாண்டிக்கு அர்த்தசாம ஊட்டு வேணும்.
அத்தை சாம ஊட்டு வேணும் எனக்கு.
நித்த பூஜையில நீ சொன்னது போல தாய் பகவதிக்கு முன்பூசை, தலைமகன் மாயாண்டிக்கு பின்பூசையும் தந்துடணும். அப்படி தந்தால் உன் ஆலயத்தில் உனக்கு பிள்ளையாக ஏழுடாரம் திரவியத்தில் காவலாக இருப்பேன் என்றார்.
சரிதான்.
உடனே அன்னை பகவதி, அப்படியா மகனே, நீ கேட்டபடி தாரேன், 7 என்ன 21 நிலையம் தாரேன் என்று பொல்லாத சுடலைக்கு பொன்னும் பகவதி மலையாளத்தில் கொட்டாரக்கரையில் ஆத்தங்கர குளத்தங்கர சுடுகாடு சுள்ளக்கரை மையான மாஷானம் தன்னுடைய ஆலயத்தில் கோட்டையில கொடாரவாசல்ல களஞ்சியத்தில் கருவறையில அன்னை பகவதி ஆண்டவன் மாயாண்டிக்கு நிலையத்தை போட்டா.
ஆமா, கேட்டு தாரம் தாரப்பா. என்னய்யா? ஆமா, சரி. ஆமையா, சுள்ளக்கர மாசானம். ஆமையா, வாசல்ல. ஆமையா, ஆமோ.
கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடி கம்பத்தில் ஒரு நிலையம், முன்வாசல் ஒரு நிலையம், மூலஸ்தானம் ஒரு நிலையம்.
நிலையம் நிலையம், ஒரு நிலையம், ஒரு நிலையம்.
தெற்கு மோட்டை கலிங்கல்ல ஒரு நிலையம், திரவியம் இருக்கும் திருவாத்தி மூட்டில் ஒரு நிலையம், இப்படி 21 நிலையம் போட்டு ஆத்தங்கரை மாயாண்டி சுடலைக்கு அன்னையான பகவதி எங்கள் மாயாண்டி கேட்டபடி எட்டாத விடமிட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஒரு ஓட்ட அரிசி மொத்தம் ஒரே படப்ப போட்டான்.
ஆமையா. ஒரு நிலையம். சரி. என்னையா? ஆமையா. மாலை சாத்தி ஒரே படமா போட்டாச்சு.
தேங்காவளம் உடைத்து வைத்து தீபதூபம் கொடுத்து ஏழு அடுக்கு பரணு ஓட்டு ஈசமகன் சுடலைக்கு அன்னை பகவதி அன்னை பகவதி ஆறு நல்ல பரணு ஓட்டு பரணு
கொடுத்து. ஆமையா. என்ன என்ன என்னையா? என்ன?
பரணு போட்டே போட்டே போட்டார் ஓட்டும் போட்டார்.
பரணு ஓட்டு அர்த்தசாம ஓட்டு போட்டா ஓட்டு போட்டு ஏ ஈசமகன் சுடலைக்கு தான் சூட
சுடலைக்கேத்தார் பகவதியார் பரணு போட்டார் போட்டார் போட்டா ஓட்டும் போட்டார்.
எந்திரை பகவதியா ஏழு பரணு ஓட்டா பாரன் சுடலைக்கு பரணு ஓட்ட ஏமசாம ஊட்டு போட்டா ஊட்டு போட்ட அத்தனையும் வாங்கி உண்டார்.
கொண்டே
ஆத்தங்கர சுடல தெய்வம் களக்குடி கோவில் கொண்ட ஏ ஆத்தங்கரம் மாயாண்டி
தெய்வோர் ஆண்டியர்
அத்தனையும் வாங்கி உண்டு.
கொண்டே
அம்மன் பகவதிக்கு நித்த பூஜை நடக்கையிலே மாதாவுக்கு முன்பூசை, மாயாண்டி சுடலைக்கு பின்பூசை கொடுத்துட்டாள பகவதி.
தேயார்கள் பூஜை
அதனையும் வாங்கி கொண்டு பகவதி ஆலயத்தில் ஏழு கிடாரம் திரவியத்தில் திரவியத்தில் காவலாக சிவஞ்சூடல கொலுவிருந்தார்.
கொண்டே ஏத்தில்
வாசலுக்கு மந்திரி, வலக்கண்ணுக்கு இடக்கண்ணாக
யாக நாகே
கொட்டார கரையதிர் கொட்டாங்கார கரையதிர் குமரி பகவதியா வாசலில் திரவியத்தில் காவலாக திரவியத்தில் காவலாக எங்க சிவஞ்சூடல கொலுவிருந்.
ஏழே ஆகே ஆகே இருப்பாய்.
இந்த வேளையில்
இலே
பாடும் வில்லிசை கலைஞர்களை ஆதரிக்க வேண்டும் என்று
ஆமா.
கொட்டாரக்கர குமரி பகவதி ஆலயத்தில் ஏழுடாரம் திரவியத்தில் காவலங்கட்டுமாக இருக்கின்றார்.
ஆமையா. ஆமா.
திரவியத்தில் காவலா இருக்கார்.
சபாஸ்.
இந்த நேரத்தில் மலையாள திருநாட்டில் மாயாண்டி சுடலைக்காக மற்றொரு கதை ஆரம்பமாகின்றது.
ஆமையா. எப்படி எப்படி என்னய்யா?
சுடலைசன் அருளால நாட்டிலையும் நல்ல நாடு நாவல்லர்கள் புகழும்
நாடே புகழும் நாடே
நாட்டிலேயோ நல்ல நாடு நாவல் புகழும் நாடு.
நாடு கண்டால் நல்ல நாடு நல்ல அது ஒரு சிறந்த நாடு.
நாடே
நாடு கண்டா நல்ல நாடு நல்லதொரு நாடு.
ஏ நாடு கண்டால் நல்ல நாடு
நாடே
நடி மலையாள தேசத்தில்
தேளே
அஞ்சி கொச்சி மலையாளம்
ஆலோ
அதுக்கேடுத்து கொல்லங்கொச்சி
கோச்சே
கொல்லங்கொச்சி கொடுகு மலையாளத்தில்
ஆழத்தில்
நாடு போற்றும் பட்டேனம்
அடமார் அடமோர் அடத்தில்
நாடு போற்றும் பட்டேனம் நந்தம் புனலூர் பட்டணத்தில்
நாடு ஓட்டு மட்டேனாமா, நாடு ஓட்டு மட்டேனாமா, அது ஒரே பட்டணமே.
அந்த நந்தம் புனலூர் பட்டணத்தில் நாலு சாலிய தெருக்கள் உண்டு.
தெருவதிலே
பட்டணத்தில் தெருக்கள் உண்டு.
நாலு சாலிய தெருவதில புலையமார்கள் வளைவதில
இளையார்
தெரிவது உலகம் அவர்கள் வளைவதிலே.
ஏ புலையம்மார் வளைவாதிலே
அதிலையார் அதிலே
புலையருடைய கூட்டம்தான்
தேனே
பெருங்கூட்டம் வாழுதையா.
ஓயோ
அந்த புலையருடைய கூட்டத்திலே 1008 மந்திரவாதி அதர்ம சண்டாள புலையம் மக்கள்
வாதிகளுக்கு மாக்கள்
ஆணவத்தோடு வாழ்ந்து வாரார்.
வாரார்கள்
அந்த 1008 மந்திரவாதிக்கும்
வாதிகளுக்கு
அதிபதியா ஒருவன் உண்டு. அவன் யாரு என்று கேட்டால்
கேட்டாள் பொலையனுக்கு
300 பொலையனுக்கும் பொலையன் மூப்பங்காளி பெறும் பொல்லையம் பெரும்
பெரும்போலையே
400 பொலையனுக்கும் பொலை
பொலையனுக்கு
நந்தங்காளி பெறும் பொலையன்
பெரும்போலையே
500 பொலையனுக்கும் பொலைய
பொலையனுக்கு
அண்ணாவி பெறும் பொலையன்
பெரும்போலையே
1008 பொலையனுக்கும் பொலைய ஏ பொலையனு அதிபதி.
பொலையனுக்கு அனேக்கு
காளி பெரும்போலையா
பெரும்போலையே
அதிபதி காளி பெரும்போலை
லயம் பெரும்போலையே
1008 மாந்திரவாதி புலையருக்கும் அதிபதியாய் வழங்கப்பட்டவன் அண்ணாவி காளி புலையன்.
யாரு யார் ஐயா?
அந்த மாந்திரவாதி காளி புலையன் பெயரை சொன்னா மலையாள தேசமே கிடுகிடுன்னு பயப்படும்.
சரிதான், கிட்ட நடுங்கும்.
ஏன்?
ஏன் ஐயா?
மாந்திரவாதி காளி புலையனிடத்தில், மாந்திரவாதி காளி புலையனிடத்தில் மையம் உண்டு, சிமிழும் உண்டு,
என்ன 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 ஐயா?
செமிழே உண்டே
சிமிழும் அவனிடம் மயக்கு வித்த பாடம் உண்டு, பாட போடையோ
பாட உண்டே மயக்க வைத்தே பாட உண்டே
உண்டே சிமல உண்டே சிமல உண்டே
சிமிழும் உண்டு.
செமிழ உண்டே
பாட உண்டே பாட உண்டே பாட உண்டே.
அஞ்சன மையம் உண்டு, அடுக்கு சிமிழ் தானே உண்டு, குட்டி மந்திர யாடும் குட்டி சாத்தான் வேலை உண்டு, பாதாள மையம் பறக்கும் மைய தானே உண்டு, மாந்திரவாதி புலைய நீடும் காளி புலைய நீடும் அட்டம்மா சித்தி உண்டு, அதர்வ சண்டாள மையம் சர்வ சண்டாள மையம் சதிகார புலைய நீடும் கற்றதொரு மாந்திர காளி பெரும் பொலை வானயத்த வில்வாழைப்பான் வில்வாழை
உண்டே உண்டே யாடம் உண்டே யாழ உண்டே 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 ரேடோர் ரேடோர் உண்டே உண்டே மைய உண்டே எனக்கேர் ரத்தால் முளையர் அழைப்பு
பாவி மணலத்தான கயர் தீரிப்பான் பொலையேன்
கயர் தெரிப்பார் கயர் தெரிப்பார் வேல்வாழை போர்
பாவி அம்மி தட்டி பறக்க வைப்பான். 500 காதவழி சுளவு தட்டி பறக்கவன் புலையன் 90 காதவ் கற்றதோரு மாந்திரத்தான் மாந்திரவாதியா பொலையன் அந்த இடத்தில் பறந்திடுவான்,
வழியர் வைப்பார் காதவழியர் ரத்தால் உளையர் விடுவோர்
ஆகாயத்தை சுத்திடுவான், ஆள தண்ணிக்குள்ள.
8 நாள மூச்சடக்கி இருந்துடுவான் தண்ணிக்குள்ள. அடங்காத தேவதையை அடக்கி பாவி பிடிப்பான், சிமிழுக்குள்ள அடப்பான், ஆழ கசத்தில் கொண்டு புதப்பான். மாந்திரவாதி காளி போலை கற்றதோரு மாந்திரவாதியா போலைய மாந்திரவாதியா போல அவன் கூடு விட்டு கூடு பாய்வான், கூடு பாய்வான், கூடு பாய். அவனிடம் குரலி வித்த பாடம் உண்டு. ஏ குரலி வித்த பாடம் உண்டு. பாவி அட்டமா சித்தி உண்டு. அட்டகாளி பொலைய நீடும் மாயாஜாலம் இந்திரஜாலம் மகேந்திரஜால வித்தை கற்றவன். அப்படிப்பட்ட மாந்திரவாதி கற்ற மந்திரத்தினாலே தான் கற்றதோர் மாந்திர சக்தியினாலே ஏ மாந்திரவாதி புலையன் பட்டயமாறான் தலைய வைப்பான், பால்மரத்தை படவே செய்வான், பால்மரத்தை படவே செய், சேராத பெண்களைத்தான் சேராத பெண்களைத்தான் சேர்த்து வைப்பான் மந்திரவாதி. கூடாத பெண்களைத்தான் கணவனோடு கூட்டி வைப்பு பார்ப்பான். பிரியாத குடும்பங்களை பிரித்து வைத்து பதங்கொலைப்பான். மந்திரவாதி பெரும்பொலைய மந்திர சக்தியாலே மந்திர சக்தியால் மாந்திரவாதியா பொல்லையன் கருவத்தான் உருவழிப்பான், கன்னி பெண்ண சீரேழி உருவத்தாங்கருவழிப்பான், உருவத்தாங்கருவேழி மாந்திரவாதி உத்தமிய சீரேழி அவன் உத்தமியே சீரேழி.
ஏ மாந்திரவாதி சண்டாள
ஆளே
கருத்தொழிலே கண்ணாக காளி போல என்ன அவன் செய்துவார.
ஆக வாரார்.
அப்பேற்பட்ட மாந்திரவாதியினுடைய மனைவி பெரும்புலச்சி.
ஆமா
மாந்திரவாதிக்கும் அவன் மனைவி பெரும்புலச்சிக்கும் கல்யாணமாகி 12 வருஷம் ஆகுது. பிள்ளையே இல்லை, பிள்ளையே கிடையாது.
பிள்ளையே கிடையாது.
அதனால்
ஆமா,
மாந்திரவாதி காளிப்புலன்னு சொன்னால் மலையாள தேசமே கிடுகிடு நடக்கும்.
நடுங்கு நடுங்கு கிடுகிடுன்னு.
மாந்திரத்தில் வல்லவன் மாகாளி பெரும்புலையன்.
ஆமா ஆமா ஐயா.
அந்த நேரத்தில் அவன் மனைவி சொன்னா, எங்க
என்ன என்ன
தாங்களுக்கு பேரும் புகழும் இருக்கு,
இருக்கு இருக்கு
நமக்கு இறைவன் அருளால எல்லா செல்வமும் இருக்கு நமக்கு, ஆனால் திருமணமாகி 12 வருஷம் அது ஒரு பிள்ளை இல்லை, என்ன இருந்து என்ன செய்ய, நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே
இருக்கு ஐயா. பிள்ளையே கிடையாது. அதான் ஐயா. ஆமா
என்று பெரும்புலச்சி வருந்தினாள்.
கேட்டு
மாந்திரவாதி காளிப்புலையன் அதுக்கு என்னடி பண்ணான்னா,
என்ன ஏ புலையா, என்னம்மா பண்ண?
அப்போ மனைவி சொன்ன, ஏங்க நமக்கு இவ்வளவு காலமாக பிள்ளையெல்லாம் போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க பார்த்து வருகின்ற கருத்தொழிலால் தான் கருவற்று போச்சு. ஆதலால் மன்னவா கருத்தொழிலை கை விட்டுடுங்க, நமக்கு ஒரு கை குழந்தை பிறக்கட்டும், மாந்திரத்தை மறந்துடுங்க மன்னவா, நமக்கு ஒரு மதலை செல்வமாவது பிறக்கட்டும், பாவத் தொழிலை செய்யாதீங்க, நமக்கு ஒரு பாலகன் பிறக்கட்டும் என்று பரிதாபத்தோடு சொன்னான். மாந்திரவாதி கேட்டானா, ஏ புத்தி கெட்ட பொலசி, இந்த மாந்திரிக தொழில் பரம்பரை தொழில், பாட்டம் பூட்டங்காலத்தில் உள்ள தொழில். இந்த மாந்திரிக தொழில் பார்க்க போய் தான் மலையாள தேசமே என்னை கண்டா நடுங்குது. அப்படி இருக்க மாந்திரிக தொழிலை மறக்க சொல்லியடியும் மதிகட்டவளை புத்தி கெட்ட பொலசி படி என்றான். இதை கேட்டு மாந்திரவாதி மனைவி வரும் புலச்சி, இந்த சண்டாள பாவிட்ட எத்தனை சொன்னாலும் கேட்க மாட்டான், கேட்கவே மாட்டார் இந்த பாவி என்று பெரும்புரட்சி பிள்ளை இல்லா கவலையினால் பெருங்கவலை கொண்ட பேரழகி அந்த நந்தமணலூர் வாழ் மக்களோடு அங்குள்ள பெண்களோடு சேர்ந்து ஆடி மாதம் கடைசவ ஔவையார் நோன்பு இருந்து அந்த ஔவையம்மனுடைய மாப்பிள்ளை மஞ்சப்பிள்ளை உருவத்தை சாப்பிட்டா. அந்த ஔவையம்மனுடைய அருளால இந்த ஆரணங்கு பெரும்புலச்சி கற்பமாகி 10வது மாதத்திலே பாறை மரங்காவுக்குள்ள ஒரு மாமரத்து ஓரத்தில் களவட்ட போன இடத்துல, காட்டு பருத்தி களவட்ட போன இடத்துல மலவளையில ஒரு மாமரத்து ஓரத்தில் இந்த பெரும்புரட்சி பிரசவ வேதனையால் துடிக்க இதை அறிந்த மாந்திரவாதி காளிப்புலையன் அங்கு சென்று ஏழுமலங்காவுக்குள் இருந்த குத்துப்பாறை இசைக்கி, ஏ நீரி அடுக்குப்பாறை இசைக்கி, இந்த ரெண்டு பேரையும் மந்திர சக்தியால் வரவழைத்து தன் மனைவிக்கு மகப்பேறு பார்க்க வைத்தான். அங்கே மாந்திரவாதி மனைவி அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். மாமரத்தின் ஓரத்தில் பிறந்ததாலும் மங்கை இசக்கியம்மன் வந்து மகப்பேறு பார்த்ததாலும் தன் செல்ல மகளுக்கு என்ன பெயர் கொடுத்தான் தெரியுமா?
என்ன பெயர் கொடுத்தான்?
மாமரத்தின் ஓரத்தில் பிறந்ததாலும் மங்கை இசக்கியம்மன் வந்து மகப்பேறு பார்த்ததாலும் தன் அருமை மகளுக்கு இந்த மாந்திரவாதி காளி போலையன் மாவிசைக்கு நல்லோ என்
ஆமையா,
என்று சொல்லேர்
மாவிசைக்கு என்று சொல்லி
என்று சொல்லேர்
மகளுக்கு தாம்
பெயர் கொடுத்தார்
மகளுக்கு தாம் பெயர் கொடுத்தான்.
தார் பெயர் கொடுத்தார்
என்று சொல்லு, என்று சொல்லு,
மகளுக்கு
அவன் பெயர் கொடுத்தான், பெயர் கொடுத்தான், பெயர் கொடுத்தான்,
பெயர் கொடுத்த திருமகளை பெருமையோடு வளர்த்துவாரார்.
பெயர் கொடுத்த திருமகளை பெருமையோடு வளர்த்துவாரா.
பெற்றதாயம் பெரும்பொல்லச்சி அழகு மகளம் ஆவிசக்கிய
இசக்கியார்
தாயா பெரும்பொலச்சி அழகு மகளாம் ஆவிசைக்கு
பாலூட்டி நல்லோத்தா
அல்லோ தாளாட்டியர்
பாலூட்டி தலாங்காட்டி
தாளாட்டியர் அங்க வளர்த்து வாரார்
பாசத்தோட மகளை பாசத்தோட வளர்த்துவார்.
வளர்த்து வாரே.
தாலாட்டி தாலாட்டி பாசத்தோட பிள்ளைய வளர்த்து வளர்த்து
அழகு மகள் மாவிசைக்கு நாளொரு மேரி பொழுதர் வண்ணமாக வளர்ந்து 1 2 3 4 5 வயதானது.
என்ன என்னய்யா?
மாந்திரவாதியின் செல்ல மகளான மாவிசைக்கு 5 வயதில் ஆரம்ப பள்ளியில் படிக்க வைத்தான்.
சரிதான்.
ஆரம்ப பள்ளியிலே ஆசானந்த குருவிடத்தில்
சரி.
கதை முடிவு அந்த கதை படிக்கணும். அதுக்காக படிச்சேன்னா
அழகு மகன் மாணவியா திகழ்ந்தா.
திகழ்ந்தா திகழ்ந்தா.
12 வயதுக்குள்ளே பலகலை கற்றாள் அல்லவா?
ஆமா ஆமையா.
கற்றதோர் மாவிசைக்கு
என்ன
கட்டளையா திகழ்ந்தா.
திகழ்ந்தா என்ன என்று
அப்போது மாந்திரவாதி கற்ற கல்வி போதுமென்று செல்ல மகள் மாவிசைக்கியை தன் அரண்மனைக்கு அழைத்து வந்து செல்லமா வளர்த்து வந்தான்.
வந்து வந்து ஆமா என்னய்யா?
இப்போது காளிப்புலையன் பெற்றெடுத்த மாந்திரவாதி காளிப்புலையன் பெற்றெடுத்த மகளான மாவிசைக்கு 13 14 வயது நிறைவானது.
ஆமையா. என்ன என்ன சரி எப்படி
14ஆம் பிராயத்தில் பைங்கிளியான மாவிசைக்கு எப்படி இருக்கா தெரியுமா?
எப்படியா இருக்கான்?
எப்படி இருக்கின்றாள்?
எப்படி இருக்கின்றான்?
புலையமாவிசைக்கு புத்திருக்கா நிறைந்து இருக்கா.
எப்படி இருக்கான்?
புலைய மகளான மாவிசை
கால் ஜெயே
புஷ்பவதி ஆகியிருக்கா,
கால் ஆளே
ஆளாகியிருக்காள். அழகு மகளான மாவிசைக்கு
ஜெயே
அவளோ வயதுக்கு வந்திரு
ரே கால் ஜெயே
பணக்கிளியா மாவிசை புலையமவா மாவிசைக்கு
ஜெயே
ஆளாகி இருக்கும் போது
ஓதே
அவளுடைய அழகை போலே,
ஒளே
அவளுடைய அழகை போல ஆதி மலையாளத்தில் பெண்கள் இல்லை.
ஓலே லில்லே
எவ்வளையமாக அழக புலோகத்தில்
அலை போலே யாரோ மில்லே
மாவிசைக்கியாள்
அழகை போலே
மலையாளத்தில்
பெண்களில்லே
அவளோ பெண்ணு காணா பெண்ண பெண்ண அழகியே பெண்ண அழகி
நான் பண்ணலையே அலையே அலையே
அவளோ பேடை ஓரு மயில
இளலையே அலையே
மயில அழகிய பெண்ணு காணா பெண்ணழகியே
பண்ணலையே
ஏ பெண்ணுக்கான பெண்ணழகி
அழகே
பேரழகி மாவிசைக்கு இந்திர சந்திர உதயம் போல்
ஜகே போலே
எழிலரசி துலங்குதாள.
தாளே
மகளுடைய அழகைக் கண்டான் மாந்திரவாதி பெரும்புலையன். ஆகா, நமது மகள் எத்தனையோ அழகோடு இருந்தாலும் உலகத்தில் பெரியோர்கள் தாய்மார்கள்லாம் சொல்லுவாங்களே, மண்ணுக்கு பூசிப்பாரு பொண்ணுக்கு போட்டுப்பாரு
இருந்தாலும் பூசிப்பாரு போட்டுப்பாரு
என்று உலக பழமொழி.
ஆமா,
ஆனால் நமது மகள் மாவிசைக்கு எத்தனையோ அழகோடு இருந்தாலும் அவருடைய திரேகத்தில் ஒரு தங்க நகை செய்து போடலையே.
என்னய்யா திகழ்ந்தாலும் இல்லை இல்லையே.
காலாகாலத்தில் அவளுக்கு கல்யாணம் வருமானால் நம்ம கட்டி மகா மாவிசைக்கிய தாலி கட்டி கொடுக்கணுமானா தகுந்த நகை போடணுமே.
ஆனால் ஆமையா, ஆனால் ஓடணும்.
ஆனால் நம்ம கையில் காசு இல்லையே. பேர் தானே பெரியவர், ஊர் போல
ஆமா, வீடு பட்னி சரிதான்.
ஊர் போல வீடு பட்டினி என்ற கதையாயிட்டு.
ஆமா
நமது மகள் மாவிசைக்கு அங்கம் என்ற திரேகத்தில் நம்ம தங்க நகம் இல்லையே, நம்ம என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் என்று மாந்திரவாதி புலையன் பலவிதமாக சிந்தித்தான்.
ஆமையா, ஆமா.
மனதில் நினைக்கான், நமது மகளான மாவிசைக்கு பருவத்தை அடைந்த மகள், எதிர்காலத்தில் அவள் கல்யாணம் வருமானால் அவளை கைபிடித்து கொடுப்பதற்கு காசும் இல்லை பணமும் இல்லை, தங்க மகா இசைக்கு முத்த தாலி கட்டி கொடுப்பதற்கு தகுந்த நகை இல்லை, தகுந்த நகமை அருமமாக மாவிசைக்கிய மாலையிட்டு கொடுப்பதற்கு அவளை மாலையிட்டு கொடுப்பதற்கு மதியாதியில பணம்
அதற்கே மில்லே அதற்கே இல்லை இல்லை செய்ய இதற்கே இதற்கே பணமுமில்லை
மாலையிட்டு கொடுப்பதற்கு மாலையிட்டு கொடுப்பதற்கு மணியில பணமில்லை.
என்று மாந்திரவாதி பெரும்போலைய எண்ணாத எண்ணமல் எண்ணுகிறான் மனமதியில் ஏற்ற காளி பெரும்போலை.
உளையார் மல்லார் அதிலே உளையார்.
இப்படி எண்ணுகின்ற வேளையில்
அம்மா.
பாடும்.